சேலம் மாவட்டத்தில் சூரமங்கலம், அஸ்தம்பட்டி, அம்மாப்பேட்டை, இளம்பிள்ளை, மேட்டூர், வாழப்பாடி, மேச்சேரி ஆகிய பதிமூன்று இடங்களில் உழவர் சந்தைகள் செயல்பட்டு வருகிறது. இந்த உழவர் சந்தைகளில் வழக்கமான நாட்களில் நடக்கும் வியாபாரத்தை விட அமாவாசை மற்றும் முக்கிய விசேஷ நாட்களில் கூடுதலாக காய்கறி விற்பனையாகும். அதன்படி நேற்று புரட்டாசி முதல் சனிக்கிழமை என்பதால் பதிமூன்று உழவர் சந்தைகளிலும் காய்கறி விற்பனை வழக்கத்தை விட அதிகமாக இருந்தது. இதேபோல் சேலம் சின்ன கடை வீதி, பெரிய கடை வீதி, ஆற்றோரம் காய்கறி மார்க்கெட், பால் மார்க்கெட் உள்ளிட்ட பகுதிகளிலும் விற்பனை களை கட்டியது. பதிமூன்று உழவர் சந்தைகளிலும் ஆயிரத்து ஐம்பது விவசாயிகள் கொண்டு வந்த முன்னூற்று ஐம்பத்து ஐந்து டன் காய்கறி, பழங்கள் ஒரு கோடியே இருபது லட்சத்திற்கு விற்பனையானதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர். சென்னை வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி பனிரெண்டாவது வார்டு திமுக சார்பில் பொது உறுப்பினர்கள் கூட்டம் வட்டச் செயலாளர் சதீஷ்குமார் ஏற்பாட்டில் மாமன்ற உறுப்பினர் கவி கணேசன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் சுதர்சனம் கலந்து கொண்டு கழக ஆக்க பணிகள் குறித்தும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் நிர்வாகிகள், தொண்டர்கள் என அனைவரும் இணைந்து பணியாற்றி ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் கழக வேட்பாளரை வெற்றி பெற செய்து தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் இரண்டாவது முறையாக திராவிட மாடல் அரசு அமைப்பதற்காக பாடுபட வேண்டும் என நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து கழக முன்னோடிகளுக்கு சால்வை அணிவித்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் மாவட்ட அவைத்தலைவர் குறிஞ்சி கணேசன், பகுதி அவைத்தலைவர் ஆசை தம்பி, பகுதி துணை செயலாளர் குமார், மாவட்ட பிரதிநிதி வழக்கறிஞர் பாஸ்கர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் காவல்துறையினருக்கு பெரியகுளம் பகுதியில் கஞ்சா விற்பனை செய்வதாக ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் காவல்துறையினர் பெரியகுளம் அருகே உள்ள ஏ புதுக்கோட்டை கட்டப்பாலம் அருகில் ரோந்து பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது அப்பகுதியில் சந்தேகத்திற்கிடமாக இருந்த நபரை காவல்துறையினர் பிடித்து விசாரணை செய்தபோது அந்த நபர் ஏ புதுக்கோட்டை வடக்கு தெருவை சேர்ந்த கஜேந்திரன் என்பது தெரியவந்தது. மேலும் எவ்வித அனுமதியுமின்றி தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட கஞ்சா வைத்திருந்தது தெரியவந்ததை தொடர்ந்து அவரிடம் இருந்த கஞ்சாவை காவல்துறையினர் பறிமுதல் செய்து கஜேந்திரனை கைது செய்து காவல் நிலையத்துக்கு அழைத்து வந்தனர். அதேபோல் அதே பகுதியில் ஏ புதுக்கோட்டை நேருநகர் பகுதியைச் சேர்ந்த கார்த்திக் என்பவரையும் காவல்துறையினர் பிடித்து விசாரணை செய்தபோது அவரும் கஞ்சா வைத்திருந்தது தெரியவந்ததை தொடர்ந்து அவரிடமிருந்த கஞ்சாவை காவல்துறையினர் பறிமுதல் செய்து கார்த்திகை கைது செய்து காவல் நிலையத்துக்கு அழைத்து வந்தனர். மேலும் கஞ்சா வைத்திருந்த இருவரை காவல்துறையினர் கைது செய்து விசாரணை மேற்கொண்டதில் கெங்குவார்பட்டி பகுதியைச் சேர்ந்த ரஞ்சித் என்பவரிடம் வாங்கியது தெரியவந்ததை தொடர்ந்து தற்போது தலைமறைவாக உள்ள ரஞ்சித் என்பவரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். தருமபுரி மாவட்டம் ஏரியூர் அருகே உள்ள சுஞ்சல் நத்தம் ஊராட்சி எம் தண்டா பகுதியைச் சேர்ந்தவர் வெங்கடேசன். இவர் பெங்களூரில் சிப்ஸ் கடை வைத்துள்ளார். இவருக்கும் பாலக்கோடு பகுதியைச் சேர்ந்த பிரியா என்ற பெண்ணிற்கும் கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றுள்ளது. இவர்களுக்கு ஐந்து வயதில் ஒரு மகன் மற்றும் மூன்று வயதில் ஒரு மகள் உள்ளனர். வெங்கடேசன் அடிக்கடி மதுபோதையில் பிரியாவிடம் தகராறில் ஈடுபட்டு வந்துள்ளார். இதனால் பிரியா ஏரியூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இதையடுத்து ஏரியூர் காவல் ஆய்வாளர் விசாரணை செய்து சமாதானம் செய்து அனுப்பியுள்ளனர். இந்நிலையில் மீண்டும் வெங்கடேசன் மதுபோதையில் பிரியாவிடம் தகராறில் ஈடுபட்டுள்ளார். அப்போது வீட்டிலிருந்த கத்தியை எடுத்து பிரியாவின் கையில் கிழித்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து பிரியாவின் உறவினர்கள் வருவதற்குள் அடக்கம் செய்வதற்காக வெங்கடேசன் வீட்டார் ஏற்பாடு செய்துள்ளனர். இதுகுறித்து பிரியாவின் உறவினர்கள் காவல்துறையில் புகார் அளித்ததன் பேரில் தருமபுரி ஆர் டி ஓ காயத்ரி பெண்ணாகரம் தலைமை மருத்துவமனைக்கு வருகை தந்து விசாரணை செய்த நிலையில் வெங்கடேசனை உடனே கைது செய்ய வேண்டும் என்று பிரியாவின் உறவினர்கள் காவல்துறையிடம் கோரிக்கை வைத்தனர். திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள இந்தியன் வங்கியின் மூலம் விவசாயிகளுக்கு கறவை மாட்டு கடன் வழங்கும் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ வ வேலு கலந்து கொண்டு ரூபாய் பத்து கோடி மதிப்பில் ஆயிரத்து தொன்னூற்று நான்கு பயனாளிகளுக்கு இரண்டாயிரத்து நூற்று எண்பத்தி எட்டு கறவை மாட்டு கடன் வழங்கினார். அப்போது பேசிய அமைச்சர் எ வ வேலு, உலக பால் உற்பத்தியில் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் இருபத்தி இரண்டு சதவீத உற்பத்தி இந்தியாவில்தான் உற்பத்தி செய்யப்பட்டதாகவும், பால் உற்பத்தியில்தான் கிராமப்புற பொருளாதாரம் மேம்படும் என்றும், விவசாயிகளின் பொருளாதார மேம்பாட்டிற்கு சுய தொழிலாக கோழி உற்பத்தி மற்றும் பால் உற்பத்தி தான் உள்ளது என்றும் தெரிவித்தார். இவ்விழாவில் இந்தியன் வங்கி மேலாளர்கள், விவசாயிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுல உலக உற்பத்தியிலேயே, உலகம் என்று சொன்னால் வியந்து கிடக்கிறது பல நாடுகள், அதில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு எடுத்த புள்ளி விவர பிரகாரம் உலக உற்பத்தியிலேயே இருபத்தி ரெண்டு சதவீதம் இந்தியாவில் தான் உற்பத்தி ஆகிறது என்று ஒரு புள்ளி விவரம் குறிப்பிடுகிறது. பால் பண்ணை மூலமாக கிராமப்புற பொருளாதாரம் வளர்ச்சி பெறுவதற்கு வாய்ப்பாக இருக்கிறது. இன்னும் சொல்ல, உழுதவன் கணக்கு பார்த்தால் ஒரு ஆழாக்கு கூட மீறாது. இது ஒரு சில பகுதியில் உழுதவன் கணக்கு பார்த்தால் உழகோல் கூட மீறாது என்று இன்னொரு பழமொழி உண்டு. ஆனால் அப்படிப்பட்ட உழவனுக்கு கூடுதலாக பொருளாதாரம் வளர்ச்சி பெற வேண்டும் என்று சொன்னால் இரண்டு தொழில்தான் விவசாயத்துக்கு உகந்த தொழில். ஒன்று கோழி பண்ணை வைப்பது, இன்னொன்று பால் உற்பத்தி செய்வது. இது ரெண்டு தான் விவசாயினுடைய பொருளாதாரத்துக்கு உதவியாக இருக்கும். ஆக அந்த அடிப்படையிலே திருவண்ணாமலை மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு கோழி வளர்ப்பை அதிகம் கவனம் செலுத்த என்றாலும் கூட இந்த பால் உற்பத்தியில் அதிகமான செலுத்திய மாவட்டங்களில் நம்முடைய திருவண்ணாமலை மாவட்டம் ஒன்று என்று சொன்னால் அது மிகையாகாது.
திருப்பத்தூர் மாவட்டம் வெங்களாபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் ரவிக்குமார். இவர் மளிகை கடை வைத்து நடத்தி வருகிறார். இந்நிலையில் மளிகை பொருட்களை வாங்க வெங்களாபுரம் பகுதியிலிருந்து கசிநாயக்கன்பட்டி வரை இருசக்கர வாகனத்தில் சென்றுள்ளார். அப்போது திருப்பத்தூரிலிருந்து பயணிகளை ஏற்றிக்கொண்டு ஓசூர் நோக்கி சென்று கொண்டிருந்த அரசு பேருந்து எதிரே வந்த ரவிக்குமாரின் இருசக்கர வாகனத்தின் மீது மோதியதில் ரவிக்குமார் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இதையடுத்து அருகிலிருந்தவர்கள் ரவிக்குமாரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து கந்திலி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் மற்றும் சாலவாக்கம் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்தும் கல் குவாரிகளிலிருந்தும் கல்லறவை நிலையங்களிலிருந்தும் எம்சாண்ட், கருங்கல் ஜல்லிகள், சக்கைகள் உள்ளிட்ட கட்டுமான பொருட்களை ஏற்றிக்கொண்டு ஏராளமான கனரக லாரிகள் சென்னை ஸ்ரீபெரும்புதூர், பூந்தமல்லி, குன்றத்தூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு கொண்டு செல்லப்படுகிறது. கனரக லாரிகளில் அதிக அளவிலான பாரங்கள் எடுத்து செல்வதாக தொடர்ந்து புகார்கள் எழுந்து வந்தது. இந்நிலையில் மாவட்ட ஆட்சியர் கலைசெல்வி உத்தரவின் பேரில் வாலாஜாபாத் சுற்றுவட்டார பகுதிகளில் அதிக பாரங்களை ஏற்றி சென்ற கனரக லாரிகள் கண்டறியப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கனரக லாரிகளை வாலாஜாபாத் வட்டாட்சியர் கருணா மற்றும் போலீசார் நிறுத்தி வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் பன்னீர்செல்வத்திடம் ஒப்படைத்தனர். இதனைத் தொடர்ந்து வாலாஜாபாத் காஞ்சிபுரம் சாலையில் வந்த கனரக லாரிகளை தடுத்து நிறுத்தி ஆவணங்களை சரிபார்த்த நிலையில் அதிக அளவில் பாரங்கள், அதிக வேகம், தார்பாய் இல்லாமல் சென்றது உள்ளிட்ட பல்வேறு அரசு விதிமுறைகளை மீறிய பத்து கனரக வாகனங்களுக்கு வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் பன்னீர்செல்வம் ஆறு புள்ளி நான்கு எட்டு லட்சம் ரூபாய் அபராதம் விதித்தார். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே உள்ள திருப்பாசேத்தி ஆவரங்காடு கிராமத்தைச் சேர்ந்தவர் பழனி முருகன். இவர் அதே பகுதியில் ஆட்டோ ஓட்டி வருகிறார். இவர் பிச்சை பிள்ளையேந்தல் கிராமம் அருகே மர்ம நபர்களால் தலையில் கல்லை போட்டு கொலை செய்யப்பட்டு சடலமாக கிடந்துள்ளார். இதனை கண்ட அப்பகுதி மக்கள் திருப்பாச்சேத்தி காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கவே உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் அவரது உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்ததுடன் தடயங்களை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதில் பழனி முருகன் சிலருடன் அமர்ந்து மது அருந்தும் போது ஏற்பட்ட தகராறில் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என முதல்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது.
தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா சின்னமனூர் தனியார் திருமண மண்டபத்தில் ஒன்றிய பேரவையின் சார்பில் சேதுராமலிங்க பாண்டியன் தலைமையில் கூட்டுறவு ஊழியர் சங்க கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாவட்ட தலைவர்கள் ராமச்சந்திரன், பிச்சைமணி, கருப்புசாமி, பொம்மையன் உள்ளிட்ட மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் ஒன்றிய தலைவராக மனோகரன் தேர்வு செய்யப்பட்டார். அவரது தலைமையில் ஒன்பது பேர்கள் கொண்ட ஒன்றிய நிர்வாகக் குழு தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். எதிர்காலத்தில் இப்பகுதியில் இன்னும் அதிக அளவில் உறுப்பினர்களை சேர்ப்பது என்றும், நியாய விலை கடைகளில் ஏற்படும் பணியாளர்களுக்கு பிரச்சினைகள், நெருக்கடிகள் தொடர்பாக எந்த நேரத்திலும் சங்க உறுப்பினர்களை தொடர்பு கொள்ளலாம் என்றும், சங்கத்தை மேலும் விரிவுபடுத்துவது என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் ஏராளமான நியாய விலைக்கடை பணியாளர்கள், ஊழியர்கள் பலர் கலந்து கொண்டனர். நீலகிரி மாவட்டம் உதகை அடுத்த அண்ணா காலனி பகுதியில் பகல் நேரத்தில் புலி ஒன்று வளர்ப்பு ஆடுகளை வேட்டையாடி இழுத்து சென்றுள்ளது. ஆடுகளை நம்பி குடும்பம் நடத்தி வரும் இப்பகுதி மக்கள் இதுகுறித்து பலமுறை வனத்துறையினரிடம் புகார் தெரிவித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என குற்றம் சாட்டுகின்றனர். எனவே வனத்துறையினர் புலியை கண்காணித்து கூண்டு வைத்து பிடித்து அடர்ந்த வனப்பகுதிக்குள் விட வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நெல்லையில் கடந்த நான்கு நாட்களாக தேசிய மனித உரிமை ஆணையர் குழுவினர் முகாமிட்டு விசாரணை மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த விசாரணை அதிகாரி ரவிசிங், மாஞ்சோலை விவகாரம் தொடர்பாக தேசிய மனித உரிமை ஆணையத்தின் விசாரணை நிறைவு பெற்றது என்றும் அனைத்து துறை அதிகாரிகளுடன் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது என்றும் தெரிவித்தார். மேலும் பாதிக்கப்பட்டவர்களிடமும் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு அவர்கள் தெரிவித்த புகார்களின் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட துறையினரிடம் கேள்விகள் கேட்கப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. இதுகுறித்த விரிவான அறிக்கையை கூடிய விரைவில் தேசிய மனித உரிமை ஆணைய தலைவரிடம் வழங்கப்படும் என்று தெரிவித்தார்.
Case of Singampatti Manjolai Tea Estate on the complaint of Doctor Uh, K.
Krishna, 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 Doctor Krishnaswamy.
Subra Swami, Swami K. Doctor K. Krishna Swamiji, and we have examined the Manjolai uh, tea workers, witnesses, government officials, and we also again examined the Doctor K. Krishna Swamiji as well as B B T C L officials. We will submit our report to our Honorable N H R.
Chennai வேலப்பஞ்சாவடியில் உள்ள ஏசிஎஸ் மருத்துவக் கல்லூரியில் நடைபெற்ற எத்தோ சிக்ஸ் பாயிண்ட் ஓ என்ற தலைப்பில் தேசிய அளவில் பல்வேறு துறையை சார்ந்த மருத்துவ நிபுணர்கள் கலந்து கொண்ட கருத்தரங்கு நடைபெற்றது. ஏசிஎஸ் கல்விக் குழுமத்தின் வேந்தர் ஏ சி சண்முகம் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு கூட்டுறவுத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், நாட்டின் கொரோனா தொற்றுக்கு பின் அடுத்தடுத்து பல்வேறு நோய் தொற்றுகள் அதிகரித்து வருவதாகவும் அதனை தடுக்க வேண்டிய கடமை மருத்துவத்துறையை சார்ந்தவர்களுக்கு இருப்பதாக கூறினார். மேலும் பழனி பஞ்சாமிர்தத்தில் விலங்குகளின் கொழுப்பு கலக்கப்படுவதாக எழுந்த புகார் முற்றிலும் தவறு என்றும் இதுபோன்ற வதந்திகளை நம்ப வேண்டாம் என்றும் தெரிவித்தார்.
ரொம்ப சிறப்பான ஒரு இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸுங்க. குறிப்பா எத்தாஸ் அந்த மெடிக்கல் எத்திக்ஸை பத்தி உள்ள கான்ஃபரன்ஸு. பல இந்தியா மற்றும் வெளிநாட்டுல இருந்து இந்த கான்ஃபரன்ஸ்க்கு ஆள் வந்திருக்காங்க. ரொம்பவே முக்கியம் இந்த எத்திக்ஸ்னா எப்படி நியாயமான வகையில நம்ம மருத்துவத்தை கொண்டு செல்ல வேண்டும்னு. குறிப்பாக இது கான்ஃபரன்ஸ் ஆர்கனைஸ் பண்றதே மாணவ செல்வங்கள். ஸோ குறிப்பா மதிப்புக்குரிய திரு ஏ சி சண்முக ஐயா அவர்களோட முன்னிலையில அனைத்து நாடு முழுவதும் இருக்கிற நம்மளோட பழைய ஐஎம்ஏ பிரசிடென்ட், அதே மாதிரி மூத்த மருத்துவர்கள், இயக்குநர்கள், வைஸ் சான்சலர்கள், அதே மாதிரி டாக்டர் கீதாலட்சுமி இங்க இருக்கிற வைஸ் சான்சலர் முன்னிலையில நடக்கிறது. மிக சிறப்பாக மூன்று நாள் நடக்கக்கூடிய கருத்தரங்குல குறிப்பா நம்ம ஃபியூச்சரா இருக்கக்கூடிய மருத்துவ மாணவர்கள் எப்படி இதை எடுத்து செல்றாங்கிறது அவங்களோட ஆர்கனைசேஷன் முழு இன்வால்மெண்டோட இருக்கு. ரொம்பவே இன்னைக்கு இருக்கிற நிலைமையில மருத்துவத்துல எவ்வளவு முன்னேற்றம் வருதோ அதை வரவேற்கணும். குறிப்பா ஆராய்ச்சி போன்றவருக்கு இன்னும் வரவேற்பு கொடுக்கணும்.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் பெருமாள் மலை அருகே உள்ள பழனி பிரிவு என்ற பேருந்து நிறுத்தத்தில் கொடைக்கானலிருந்து கொடைரோடு நோக்கி சென்ற தனியார் பேருந்தில் முதியோர் தம்பதி ஏறியுள்ளனர். அப்போது எதிர்பாராத விதமாக தனியார் பேருந்து ஓட்டுநரின் அலட்சியத்தால் பேருந்து எடுக்கப்பட்டது. முதியோர்கள் பேருந்தில் ஏற முயற்சித்த போது எடுத்ததால் தவறிய தம்பதிகள் பேருந்திலிருந்து கீழே விழுந்தனர். இந்த காட்சிகள் அங்குள்ள சிசிடிவி கேமராக்களில் பதிவு செய்யப்பட்டு சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மேலும் கொடைக்கானல் மலை சாலையில் பயணிக்கக்கூடிய தனியார் பேருந்துகளில் ஏர் ஹாரன், அதிக வேகம் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து வந்த நிலையில் தற்போது பேருந்திலிருந்து தவறி விழுந்த சிசிடிவி காட்சிகள் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அதிவேகமாக இயங்கும் தனியார் பேருந்துகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பீஸ் நிகா திருமண தகவல் மையத்தின் நிறுவனரும் சென்னை உயர்நீதிமன்றத்தின் வழக்கறிஞருமான முகமது பாரூக் தலைமையில் மதுரையில் உள்ள தனியார் மண்டபத்தில் சுயம்பரம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த சுயம்பரம் நிகழ்ச்சியில் தமிழ்நாட்டின் பல்வேறு நகரங்களிலிருந்து பெண் மற்றும் மாப்பிள்ளையின் பெற்றோர் கலந்து கொண்டு இரண்டு வீட்டாரின் சம்மதத்தோடு வரன் முடிவு செய்தனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள நடுக்கோட்டை கிராமத்தைச் சேர்ந்த பாண்டி என்பவரது மனைவி ஜெயப்பிரியா. இவர்களுக்கு ஏற்கனவே மூன்று வயதில் ஒரு சிறுவன் உள்ள நிலையில் கடந்த மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இரண்டாவது பிரசவத்திற்காக பெரியகுளம் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு அங்கு அறுவை சிகிச்சை மூலம் ஆண் குழந்தை பிறந்துள்ளது. இதையடுத்து குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சையும் செய்யப்பட்ட நிலையில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட இடத்தில் இரத்த கசிவு ஏற்பட்டு உடல்நலம் பாதிக்கப்பட்டு தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மேல் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்ட நிலையில் கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதையடுத்து மருத்துவர்களின் அலட்சியத்தால் கர்ப்பிணி பெண் உயிரிழந்ததாக கூறி உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் பெரியகுளம் கோட்டாட்சியர் தொடர்ந்து இந்த சம்பவத்தில் விசாரணை செய்து வந்த நிலையில் இது தொடர்பாக உயிரிழந்த பெண்ணின் உறவினர்கள் தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை புகார் அளித்துள்ளனர். ஆனால் ஒரு மாதம் ஆகியும் தற்போது வரை உடற்கூராய்விற்காக கூட வழங்காமல் தங்களை தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை நிர்வாகமும் அரசு அதிகாரிகளும் அலைக்கழிப்பதாகவும் இதற்கு துரிதமாக விசாரணை செய்து அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பெண்ணின் உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இருபத்தி ஏழு எட்டு இருபத்தி நாலு வந்து ஆர்டிஓ வந்து வந்தார். வந்து இந்த மாதிரி என் ஒய்ஃப் வந்து இறப்பில் சந்தேகமாக இருக்குது. அவர் கேட்டார் என்னென்ன கோரிக்கைன்னு. ஒய்ஃப் இறப்பில் சந்தேகமாக இருக்குது, மருத்துவர் அலட்சியமாக அலட்சியம், அது வந்து எனக்கு தெரியணும், தெரியாமல் நான் ஒய்ஃபு உடம்பு மட்டும் வாங்க மாட்டேன்னு சொன்னேன். இப்போ நான் அவர்கிட்ட என் நானும் என் குழந்தைங்க அனாதையாக இருக்கோம். அவங்க என் ஒய்ஃப் இருந்தால் தான் நான் எந்த ஒரு வேலையும் பார்க்க முடியும். அவங்க அவங்க இருந்தால் தான் எல்லா வேலையும் ஓடணும்னு நினைக்கிறேன். அவங்க இல்லை. இப்போ நானும் என் குழந்தையும் அனாதையாக இருக்கோம். அந்த கோரிக்கையும் வச்சேன். அவங்க சரின்ட்டார். சரி ரெண்டு நாள் கழிச்சு வாங்க ஆஃபீஸுக்கு வந்து பாருங்கள், அந்த கோரிக்கையெல்லாம் ஒரு மனு மாதிரி எழுதினு கொடுக்க சொன்னார். கொடுத்தோம். ஆனால் மருத்துவர் அலட்சியம் பண்ணார். அது எந்த ஒரு எதுவுமே எனக்கு ஸ்டேட்மெண்ட் எதுவுமே தொர தரல. அவங்க என்னென்ன ட்ரீட்மெண்ட் பார்த்தாலும் என்கிட்ட எந்த ஒரு இதுவுமே தரல. மனைவின் ச இறப்புல வந்து சந்தேகமாக இருக்குன்னு சொல்லி அவர்கிட்ட ஒரு மனுவும், நானும் என் குழந்தையும் வந்து அனாதையாக இருக்கோம், எங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு கோரிக்கை ஏதாவது நிவாரணம் மாதிரி பண்ணணும்.
மதுரை பாண்டிக்கோவில் எல்காட் தகவல் தொழில்நுட்ப பூங்கா பகுதியில் குழந்தை பருவ புற்றுநோயிலிருந்து மீண்ட குழந்தைகளின் சாம்பியன் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் சங்கீதா மாரத்தான் நிகழ்வை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் எஸ் ஆர் பிரஸ் செயலர் மற்றும் அறங்காவலர் Kamini Gurushankar, H S L tech Madurai மையத்தின் தலைவர் திருமுருகன் சுப்புராஜ் மற்றும் மீனாட்சி மிஷன் மருத்துவமனையின் மருத்துவர் நிர்வாகி கண்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சாயமலை சிதம்பரம் கிராமத்தில் தென்காசி வடக்கு மாவட்ட இளைஞரணி ஏற்பாட்டில் அமைக்கப்பட்ட கலைஞர் நூற்றாண்டு நூலகம் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் தென்காசி சட்டமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் ராஜா கலந்து கொண்டு நூலகத்தை திறந்து வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் தென்காசி நாடாளுமன்ற உறுப்பினர் ராணி ஸ்ரீகுமார், மாநில இளைஞரணி துணை செயலாளர் ராஜா ஆகியோர் முன்னிலை வகித்து குத்துவிளக்கேற்றி சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் முகேஷ்குமார், துணை அமைப்பாளர்கள் ராஜ், சரவணன், ராயல் கார்த்திக், மணிகண்டன், ராஜராஜன், அன்சாரி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்தில் அடங்கிய பெருந்தண்டலம் ஊராட்சிக்குட்பட்ட வளர்குன்றம் கிராமம் பகுதியில் வெறிநாய்கள் கடித்ததில் அப்பகுதியைச் சேர்ந்த ஏழு பேருக்கு படுகாயம் ஏற்பட்டது. இதையடுத்து சிகிச்சைக்காக செங்கல்பட்டு அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் நாய்க்கடிக்கு சிகிச்சை அளிக்க போதிய மருந்து இல்லாததால் மருந்து வர வைக்கப்படுவதாக மருத்துவர்கள் கூறுகின்றனர். இதனால் நாய்க்கடிக்கு காயம்பட்டு சிகிச்சை அளிக்காமல் காத்திருக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. அதில் ஒருவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடியாக உரிய சிகிச்சை அளிக்க வேண்டும் என்றும் வெறிநாயை பிடிக்க வேண்டும் என்றும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சென்னை பல்லவன் இல்லம் மாநகர போக்குவரத்து கழகம் மத்திய பணிமனையில் அறுபத்து ஆறு புள்ளி ஒன்று ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான ஐம்பத்தி எட்டு தாழ்தள பேருந்துகள் உட்பட எண்பத்தி எட்டு புதிய மற்றும் பனிரண்டு புதுப்பிக்கப்பட்ட பேருந்துகளை இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இந்நிலையில் அம்பத்தூர் பேருந்து பணிமனையிலிருந்து புதிய சேவைகளை சட்டமன்ற உறுப்பினர் ஜோசப் சாமுவேல் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஏழாவது மண்டல குழு தலைவர் பி கே மூர்த்தி, பகுதி கழக செயலாளர் நாகராஜ், டி எஸ் பி ராஜகோபால் மற்றும் மாமன்ற உறுப்பினர் கமல் பொற்கொடி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புதிய தாழ்தள பேருந்தில் பயணம் செய்த அம்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் ஜோசப் சாமுவேல் அவருடன் சேர்த்து மொத்தம் நாற்பது பேருக்கு ஆயிரம் ரூபாயை கொடுத்து டிக்கெட் எடுத்து பயணம் செய்தார்.